நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ராகவன் இருக்காங்கல்ல, அவர் வந்து குடிச்சிட்டு வந்து உண்மையெல்லாம் உளறிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே நம்ம இவர் ராமச்சந்திரன் வந்து கீழே வீட்டை விட்டு இறங்கி வர்ற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க ராகவனை கொண்டு போய் அந்த பக்கம் ஆட்டோவுக்கு பின்னாடி மறைச்சி வச்சுட்டு நம்ம குடிபோதையில் வந்து நம்ம மாறன் கிடக்கிற மாதிரி காட்டிடுறாங்க. மாறன் வந்து கீழே விழுந்துக்கிட்டு அப்படியே குடிபோதையில் இருக்கிறத பார்த்தோன்னே ராமச்சந்திரன் வந்து, ஏமா வீரா இவன் எதுக்குமா தூக்கிட்டு வந்த, இவன் ரோட்டில் எங்கேயா கிடக்கணும்னு போட்டு வந்துட வேண்டியதானே குடிகார பையன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த திட்டிட்டு விறுவிறுன்னு ரிட்டன் வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் அப்பா அப்பான்னு சொல்லிட்டு நம்ம ராகவன் குடிபோதையில் இங்கிட்டு வர்ற மாதிரி காட்டுறாங்க. டேய் ராகவா என்னடா ஆச்சு என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வர்றாங்க. உடனே இங்கிட்டு டக்குன்னு மாறன் எந்திரிச்சு ராகவன்ட்ட போய், டேய் ரா ராகவா அமைதியாடுறா, கொஞ்சம் நேரம் அமைதியாடுறா, அப்பா பார்க்குறாரா அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. டேய் விட்றா, அப்பாட்ட உண்மையை சொல்ல போகிறேன்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. டேய் நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம் அப்பா, அவன் ஒன்றும் சொல்ல, வா நம்ம ரூம்குள்ளே போவோம் ரூம்குள்ளே போவோம் வா நாளைக்கு காலைல பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ வந்து மாறன் வந்து ராகவனை ரூமுக்குள்ளே கூட்டு போக பார்க்குறாங்க. ஆனால் ராகவன் விடுற மாதிரி இல்லை. டேய் விட்றா நான் அப்பாட்ட உண்மையை சொல்லணும்டா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம ராமச்சந்திரன் வந்து கேட்குறாங்க, என்னடா உண்மையை சொல்ல போகிற ராகவா சொல்கிறா என்னடா ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே ராகவன் வந்து சொல்கிறாங்க, அப்பா எனக்கு கல்யாணமே பிடிக்கலப்பா, கண்மணிக்கும் என்னை உண்மையாகவே பிடிக்கலப்பா, தேவையில்லாமல் கல்யாணம் பண்ணி வச்சு அந்த பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டப்பா, எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஆக்சிடென்ட் தான்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராங்க. உடனே மாறன் வந்து, டேய் ராகவா அமைதியாடுறா, ஆக்சிடென்ட் நான் தெரியாமல் பண்ணிட்டேன்டா விட்றா, அதனால் என்னடா அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. டேய் விட்றா, ஆக்சிடென்ட் பண்ணதுனால தான்டா இப்படி பிரச்சனை வந்துச்சு, அதனால தான்டா பரிதாபப்பட்டு கண்மணியை கல்யாணம் பண்ண வச்சிங்க, இப்போ கண்மணிக்கும் வாழ பிடிக்கல, எனக்கும் வாழ கண்மணி கூட இருக்க பிடிக்கல, எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே பிடிக்கலப்பா, நரக வேதனையாக இருக்குது, பேசாமல் எங்களை வந்து பிரித்து விட்ருங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் என்னடா பேசுகிற, ஏம்மா கண்மணி என்னம்மா உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வந்து கண்மணிக்கிட்ட போய் நம்ம ராமச்சந்திரன் கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே வந்து ஐயோ இப்போ என்னடா ஆச்சு, இப்போ என்னடா பண்ணுறது உனக்கு அப்படிங்கிற மாதிரி ராமச்சந்திரன் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அண்ணே நான் முதலே பண்ணேன், இந்த குடும்பம் வந்து நமக்கு வேண்டாம்னு சொன்னேன், நீ கேட்டேன் அண்ணே தலையால் அடிச்சுக்கிட்டேன், நீ தான் பாவம் புண்ணியம் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச, இப்போ பாரு என்ன நடக்குது பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வள்ளி வேறு புலம்ப ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே ராமச்சந்திரன் வந்து சொல்கிறாங்க, ஏ வள்ளி அமைதியாரு, இந்த நேரத்தில் வேறு இது நீ அதையே சொல்லிக்கிட்டு இருக்காத, இப்போ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், ஃபஸ்ட்டு உன்னை கூட்டு கொண்டு போய் போதையை தெளிய வைங்க அப்படிங்கிற மாதிரி ராமச்சந்திரன் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ராகவனை வீட்டுக்குள்ளே கூட்டு போய் அங்கே வச்சு போதையை தெளிய வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம ராஜேஷோட அம்மாவும் கண்மணியும் பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னடி இவன் இப்படி பண்ணிட்டான், இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லை, இப்போ இவன் எப்படி சமாளிக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை நான் பார்த்துக்கிறேன் அத்தை, ஃப்ரீயாக விடுங்கன்னு சொல்லிட்டு கண்மணி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. எதனால் இவர் குடிச்சிருப்பார் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா நம்ம ராகவன் வந்து அடிக்கடி போய் ஹக் பண்ணிக்கிட்டே இருப்பார்ல நம்ம கண்மணியை. அப்போ கண்மணி பூரா தள்ளி விட்டுட்டு தள்ளி விட்டுட்டு போவாங்க. அதை நினச்சி பார்ப்பாங்க, ஓ இதனால தான் இவர் இப்படி பண்ணுறாரா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு எல்லாத்தையுமே போதையை தெளிய வச்சு மேலே வந்து ராகவன் உட்காந்துருப்பாங்க. உடனே பக்கத்தில் போய் உட்காருவாங்க. உடனே ராகவன் விறுவிறுன்னு எழுந்திரிச்சு அங்கிட்டு போய், கண்மணி நமக்குள்ளே இனிமேல் எதுவுமே வேண்டாம், நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவோம், அதான் சரியாக வரும். ஏன்னா உனக்கும் பிடிக்கல எனக்கும் வந்து பிடிக்கல, அதாவது எனக்கு பிடிக்கலன்னு சொல்கிறது வந்து உனக்கு பிடிக்காது, நானும் உன் கூட பிடிச்ச மாதிரி இருக்கிறதுக்கு எனக்கும் பிடிக்கல, அதனால் ரெண்டு பேரும் வந்து பிரிஞ்சிருவோம், அதான் நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க ஏங்க இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கண்மணி வந்து கேட்குறாங்க. ஆமாம் கண்மணி, உன்னை வந்து பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க, உன்னை நீ எதுக்கு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஏங்க பிடிக்காமையா நான் அதெல்லாம் பண்ணேன், உங்களை பிடிச்சிருக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உண்மையாவா, பிறகு எதுக்கு அப்படியெல்லாம் பண்ணேன் அப்படின்னு கேட்டவொடனே, இல்லைங்க எல்லாமே சடங்கு சம்பிரதாயம் பார்த்து தான் பண்ணணும், நீங்கள் அதனால தான் நான் அப்படி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்படியா சரி நான் தான் த தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ராகவன் ஒத்துக்கிறாங்க. அடுத்த சீனில் வந்து மறுநாள் காலையில் வந்து நம்ம மாறன் வந்து எந்திரிப்பாங்க. ஐசிஐசிஐ பேங்க்லேருந்து கால் பண்ணுவாங்க. சார் நாங்கள் ஐசிஐசிஐ பேங்க்லேருந்து கால் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சார் சும்மா இருக்க மாட்டிங்களா, காலையில் ஆறு மணிக்கே கால் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து மாறன் சொல்கிறாங்க. எனக்கு லோன் எதுவும் வேண்டாம் சார், ஃபோனை வைங்க அப்படிங்கிற மாதிரி மாறன் சொல்கிறாங்க. சார் சாரி சார் இருங்க, உங்களுக்கு பிறந்தநாள் விஷ் பண்ணுறதுக்கு தான் கால் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஏன் பிறந்தநாள் எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நீங்கள் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க பேங்க்கில், அதை பார்த்தா நாங்கள் கால் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ஓகே thank you அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இன்றைக்கி நம்ம பிறந்த நாளா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ப பிறந்த நாளுக்கு ஜம்முன்னு கிளம்பி வெளியில் வர்ற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து வெளியில் வந்து நம்ம கண்மணியும் ராகவன் சாப்பிட வந்திருக்காங்க. நம்ம கண்மணி வந்து அவங்களுக்கு வந்து ஒரு புட்டு மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா நம்ம இவங்க இருக்காங்கல்ல, வள்ளி வந்து அவங்களுக்காக பூரி செஞ்சு வச்சுருக்காங்க. டேய் ராகவா வாடா பூரி சா பூரி சாப்பிட்றா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ அத்தை பூரியெல்லாம் வேணாம், அது ஆயில் ஐட்டம், நான் வந்து புட்டு சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி செஞ்சு வச்சதே சாப்பிட போகிறாங்க. இங்கே பாரு, உனக்கு வாரத்துக்கு மூணு நாள் நான் பூரி செஞ்சு போட்டிருக்கேன், அப்போல்லாம் ஆயில் தெரியாதா, இப்போ தான் உனக்கு தெரிஞ்சா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விடுங்க அத்தை, இப்போ தான் எனக்கு எல்லாம் அறிவு வருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிடா சரிடா பார்ப்போம், உனக்கு எத்தனை நாள் தான் பார்ப்போம், இந்த சுருள் மண்டைக்காரி பின்னாடி சுற்றிக்கிட்டு திரியிறியா அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து நம்ம மாறன் வந்து கிளம்பி வெளியில் வராங்க. வெளியில் வந்தோடனையும் நம்ம வள்ளி வந்து போய் ஒரு பெரிய நல்ல மீனை பிடிச்சிட்டு வாங்க, இன்றைக்கி முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள்கிட்ட சொல்லி அனுப்பி விட்றாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம மாறன் வந்து நினச்சி பெருமைப்படுறாங்க. சார் நம்ம பிறந்த நாள் தெரிஞ்சு போச்சு, நம்ம அத்தை வந்து பயங்கரமாக சமைக்குது, என்ன தான் அப்படி இப்படின்னு பேசினாலும் அத்தை பாசக்கார அத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, என்ன அத்தை மீனெல்லாம் வாங்கிட்டு வர சொல்கிறீங்க, என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, டேய் இன்றைக்கி உங்கள் மாமா வர்றாரா அதனால தான்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாமாக்கா எனக்கு கிடையாதா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. உனக்கு கிடையாது, ஊர்லேருந்து மாமா ரொம்ப நாள் கழிச்சு வராரு, நீ போய் வெயிட் பண்ணி மாமாவை கூட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. போ அத்தை எனக்கு வேலை இருக்குது நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போயிடுறாங்க. அடுத்து வந்து நம்ம ராகவன் வேறு வந்து கை கொடுக்குறாரு. டேய் மாறா கை கொடுறா அப்படின்னு சொன்னோடனே, இவனுக்காக ஞாபகம் இருக்கே பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுக்காங்க. இன்றைக்கி நான் கண்மணி கூட ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன்டா, ரொம்ப பெருமையாக இருக்குது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தானா நீயும் மறந்துட்டியா என் பிறந்த நாள் ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, சரி ரொம்ப வாழ்த்துக்கள்றா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அங்கிட்டிருந்து நான் வந்து கார்த்தி இறங்கி வராங்க. அவர் வந்துட்டு அதாவது ஹெட்செட்டு ஏர்பட்ஸை போட்டுட்டேவும் அப்படியே பேசிக்கிட்டே வராங்க. ஹாப்பி பர்த்டே அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே வராங்க. ரொம்ப நன்றிடா உனக்காக தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுக்காங்க. அவர் அண்ணா என்னண்ணே கை கொடுக்க, நான் என்னோடய ஃப்ரெண்டுக்கு பிறந்த நாளில் தான் வாழ்த்து சொல்லிக்கிட்டு இருந்தேன், எனக்கு வர லேட்டாகும் போட்டுக்கிட்டு விட்றாத அப்படின்னு சொல்லிட்டு அவர் போகிறாங்க. அதுக்கடுத்து விறுவிறுன்னு மாறன் வந்து மனசு உடஞ்சி போயிடுறாங்க. அவங்க அம்மா ஃபோட்டோ முன்னாடி, அம்மா வீட்டில் யாருமே எனக்கு பிறந்த நாள் ஞாபகம் கூட இல்லைம்மா, நீ இருந்தால் இந்நேரம் எப்படி கொண்டாடி இருப்ப, எல்லாம் மறந்துட்டாங்க, ஆனால் நீ என்னை ஞாபகம் வச்சிருப்பேன்னு தெரியும், அதனால் எனக்கு நீயாவது விஷ் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு தொட்டு கும்பிட்டுட்டு விறுவிறுன்னு கடைக்கு போகிறாங்க. கடையில் பார்த்தா சர்ப்ரைஸாக வந்து டெக்கரேஷன்லாம் பயங்கரமாக இருக்குது. என்னடா கடையில் டெக்கரேஷன் இப்படி இருக்குது, தீபாவளி அன்னைக்கு தானே இப்படி டெக்கரேஷன் பண்ணுவோம், தீபாவளிக்குன்னு நாள் இருக்கே, அதுக்கு முன்னாடி இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டுட்டு கடைக்குள்ளே வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.